முடிக்கும் போது என்னன்னு முடிக்கிறார் மணிவாசகர்? நல்ல வார்த்தையா முடிச்சிட்டு பரவாயில்ல, செய்வது ஒன்றும் அரியேன்னு முடிச்சுட்டு போயிட்டார். நமசிவாய வாழ்கன்னு முடிச்சவர் பிறகு ஊதியம்னு முடிச்சார் திருக்கோவையார்ல, அது வேற. ஆனா திருவாசகத்துல தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே அப்படின்னு சொன்னா இதற்கு விட எங்க தெரியுமா, நீங்க மீண்டும் ஒன்னாவது பதிகத்துல முதல் வரியை பார்க்கணும். என்ன பதிகம்? முதல் பதிகத்துல நமசிவாய வாழ்க. சரி, அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தா கடைசி எங்க முடியும்? இப்ப திரும்ப என்ன பண்ணணும்? அப்ப திருவாசகம் முற்றோதல்னு முடிக்கவே முடியாது, நீங்க பாடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றார். இதுக்கு பேரு இன்ஃபினிட்டின்னு பேரு, ஒன்ஸ் மோர்னு பேரு. திருவாசகத்துக்கு முடிவே இல்லை. நான் ஐநூறாவது முற்றோதல் பண்ணேன், ஆறுநூறாவது முற்றோதல் பண்ணேன், கணக்கே வைக்கப்படாது. சாகர வரைக்கும் முற்றோதல் பண்ணணும். அப்படிதான் பண்றாங்க நம்முடைய அடியார்கள்லாம்.